அந்த கடல் கண்டா சூரன் கண்ணியின் மீது கைகளை விற்க தொடங்கினான். அடே வேண்டா வேண்டா என விட்டு விடு, அடே வேண்டா வேண்டா விட்டு விடு, அடே வேண்டா வேண்டா விட்டு விடு, அடே வேண்டா வேண்டா விட்டு விடு. அங்க கண்ணியத்தை காக்க வந்த கன்னி பெண்களட வேண்டா, அடே வேண்டா. என்ன தொட்டு நல்லா நீ பார்க்காதேடா, எங்க கிட்ட நல்லா நீ வராதேடா. நாங்க சத்தியத்தை காக்க வந்த சத்திய பெண்களடா வேண்டா, அடே வேண்டா. சீரழிக்க நீ பார்த்தையானா நீ சீரழிஞ்சி நீ போயிடுவ. அந்த பார்வதியின் பாச பிள்ளையட வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அதே வேண்டாண்டா விட்டு விடு. நாங்க கண்ணியத்தை காக்க வந்த கன்னி பெண்களடா, கன்னி தன்மையுடைய பெண்களடா, சத்தியத்தை காக்க வந்த சத்திய பெண்களடா, வேண்டாமடா விட்டு விடடா என்று உரைத்தார். பார்த்தால் மிருகாசூரன் இவள் அந்த அழுகையுடன் கெஞ்சுவதை பார்த்தால் அவனுக்கு விட வேண்டும் என்றெல்லாம் தெரியவில்லை. அவனுக்கோ அந்த 7 கன்னியின் மீது இன்னும் ஆசைதான் தூண்டுகிறது. அவன் என்ன சொல்கின்றான் அந்த இடத்திலே, ஓ கூந்தல் அழகா அம்மா அங்க பார்த்து பார்த்து இங்க பார்த்து பார்த்து இங்க குறுகி நல்லோம் அம்மா அங்க நிக்கிறேனே. ஓ நெத்தி அழகு அம்மா அங்க பார்த்து பார்த்து நீங்க பார்த்து பார்த்து இங்க நெஞ்சுருகி நெஞ்சுருகி நிற்கின்றேனே.
ஓ திருவழக அம்மா இங்க பார்த்து பார்த்து இங்க பார்த்து பார்த்து இங்க பித்து பிடித்து போய் இங்க நிற்கின்றேனே. ஓ உதட்டழக அம்மா நான் பார்த்து பார்த்து இங்க பார்த்து பார்த்து நான் உருகி நல்ல உருகி நல்லோ நிற்கிறேனே நிற்கின்றேனே. அடே கன்னிகளா, 7 கன்னி பெண்களும் ஒரே வண்ணமாக, ஒரே கண்கள், ஒரே புருவம், ஒரே கூந்தல், ஒரே அழகு. எப்படியடி இப்படி பிறந்தீர்கள்? இந்த பிரம்மன் எதற்கு உங்களை இவ்வளவு அழகாக உங்களை படைத்திருக்கின்றான்? நீங்கள் சிலையா இல்ல கன்னி பெண்களா? இதோ உங்களை பார்த்து நீங்கள் கெஞ்சுவது எனக்கு மனதிலே அஞ்சவில்லை, உங்கள் மீது இன்னும் ஆசைதான் தூண்டுகிறது என்று சொன்னார்கள். பார்த்தார்கள், கன்னிமார்களுக்கு கோபம் வந்துவிட்டது. அடே, நான் யார் தெரியுமா? நம் மிருகா சூரனை கருவறுத்த அகோர அகோர அந்த ஆங்கார காளியோ எனது தாயுமாவார். அந்த அண்டம் பிண்டம் அத்தனையும் அமுதுண்டோம். அந்த ஆதி என்னும் கபாலமோ எனது வீடு. இந்த அனலிலே அனல் பறக்க, அந்த தீயினிலே தீ பறக்க நாங்கள் 7 கன்னி பெண்களும் நாங்கள் திருப்பாற்கடலிலே உருவாகி நாங்கள் திகம்பையால் வளர்ந்து வந்தோம். இடத்திலே கன்னியின் பெண்களின் சக்தியை யார் அறிவார்? அடே கடல் கண்டா சூராய் இப்போ நீ அறிவாய். இந்த 33 கோடி தேவர்களும் நான் அழைத்தேன் என்று சொன்னால் என் அழைப்பு சொல் கேட்டு இங்க ஓடோடி வந்துடுவார். இந்த 48,000 ரிஷிமார்களும் நான் அழைத்தேன் என்று சொன்னால் இங்கு அச்சனத்தில் நின்றுடுவார். இந்த சந்திரரும் சூரியரும் நான் அழைத்தேன் என்று சொன்னால் இங்க ஓட்டோட்டமாய் வந்துடுவார். அடே கன்னி பெண்கள் மீது ஆசைப்பட்டு நீ காமம் எண்ணம் கொண்டது ஏனோ? அடே நீ அழிந்து போக வேண்டும், நீ மாய்ந்து போக வேண்டும் அப்படி என்று சொல்லி என்ன செய்கின்றார்கள் தெரியுமா? தாயேன பூ எடுக்க அம்மா நான் வந்த இடத்த எனக்கு பீழை மோசம் நேருதம்மா. தாயே பூ எடுக்க காளியாலே வந்த இடத்த பிள்ளை மோசம் நேருதம்மா.
தாயனம் மலரெடுக்க வந்த இடத்த மனத்துயரம் ஆகுதம்மா. இங்க பூவெடுக்க அம்மா நீ வந்தெடுத்த வந்தெடுத்த இந்த மலைமோச அம்மா அங்க நேருதம்மா. இங்க மலரெடுக்க அம்மா நான் வந்தெடுத்த வந்தெடுத்த மனத்துயரம் மனத்துயரம் ஆகுதம்மா. நாங்க பத்தினிகள் பத்தினிகள் உண்மையடா உண்மையடா. நாங்க கன்னிகளோ கன்னிகளோ.